விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தாய்லாந்து, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் அதிகமாக உண்ணப்படுகின்ற பதினாறு வகையான பூச்சிகளை சிங்கப்பூரில் உணவுகளாக விற்பனை செய்வதற்கு அந்த நாட்டு அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. சிங்கப்பூரில் வாழும் மக்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமானவர்கள் வெளிநாட்டவர்கள், மூன்றில் ஒரு பங்கு தொழிலாளர்கள், அதாவது பதிமூன்று லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் இந்தியா, ஜப்பான், சீனா, இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என்று அந்த நாட்டு தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக அங்கிருக்கின்ற உணவு பழக்க வழக்கங்களும் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்களை அடிப்படையாக கொண்டு மாற்றம் கண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தாய்லாந்து, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளில் அதிகமாக உண்ணப்படுகின்ற பதினாறு வகையான பூச்சிகளை சிங்கப்பூரில் உணவுகளாக விற்பனை செய்ய அந்த நாட்டு அரசு அனுமதி வழங்கியிருக்கிறது. பெருமளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தாத மற்றும் உணவு கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டதுமான இந்த கிரிக்கெட் பூச்சி, வெட்டுக்கிளி, பட்டு புழுக்கள் உள்ளிட்டவற்றை தாய்லாந்து, சீனா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்வதற்கும் சிங்கப்பூர் நாடு அனுமதி வழங்கியிருக்கிறது. இது தொடர்பாக பல ஆண்டுகளாக பூச்சி பிரியர்கள் கோரிக்கை வைத்து வந்த நிலையில் இரண்டு வருட கால ஆலோசனைக்கு பிறகு தற்போது இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. பண்ணைகளில் வளர்க்கப்படுகின்ற பூச்சிகளை மாத்திரமே பயன்படுத்த வேண்டும் என்றும், காடுகளில் வளர்கின்ற பூச்சிகளை பயன்படுத்தக்கூடாது என்றும், மேலும் அவற்றை நன்றாக சுத்தம் செய்த பின்னரே உண்ண வேண்டும் என்றும் பலவாறான வழிகாட்டுதல்கள் மற்றும் நெறிமுறைகளையும் சிங்கப்பூர் அரசு வெளியிட்டிருக்கின்றது. இந்த கிரிக்கெட் பூச்சிகள், வெட்டுக்கிளிகள், புழுக்கள் பெரும்பாலும் புரதச்சத்து நிறைந்தவை. இவற்றில் இரும்பு, துத்தநாகம், தாமிரம், மெக்னீசியம் உள்ளிட்ட ஏராளமான தாதுக்களும் நிறைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக புரத உணவுகளுக்கு மாற்றீடாக இந்த பூச்சி உணவுகளை ஊக்குவிப்பதாக சிங்கப்பூர் அரசு கூறியிருக்கின்ற நிலையில் வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் பல வகையில் கட்டண சலுகைகளை தற்போதே பல உணவகங்கள் அறிவித்து வருகின்றன. மெக்சிகோவில் இருந்து படகோனியா வரையான பகுதிகளில் எழுநூற்று இருபத்தி ஐந்து வகையான பூச்சிகள் உண்ணப்படுகின்றன. குறிப்பாக எறும்பு பர்கர்கள் உள்ளிட்ட பல பூச்சிகள் உணவுகளில் புரட்சி செய்து வருகின்றன. தென்கிழக்கு ஆசியா மற்றும் இந்தியாவை உள்ளடக்கிய பிராந்தியத்தில் ஐநூற்று எழுபத்தெட்டு வகையான பூச்சிகள் உண்ணப்படுகின்றன. இந்தோனேஷியாவில் கரப்பான் பூச்சிகள், ஈக்கள் ஆகியவற்றை போட்டு சமைத்த உணவு பலரின் விருப்பமாக காணப்படுகிறது. தாய்லாந்தில் தெருவுக்கு தெரு பூச்சி உணவுகள் கடைகளில் விற்பனை செய்யப்படுகின்றன. அதே போல ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய தென்னாப்பிரிக்காவில் நானூற்று எழுபது வகையான பூச்சிகளும், ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா மற்றும் சீனாவை உள்ளடக்கிய பிராந்தியங்களில் இருநூற்று தொன்னூற்று நான்கு வகைகளில் இந்த பூச்சிகள் உணவுகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. கானா நாட்டில் உணவு பற்றாக்குறை ஏற்படும் போது இந்த பூச்சிகளே அதிகளவில் உண்ணப்படுகின்றன.
ஜப்பானை பொறுத்தவரைக்கும் வாரத்தில் ஏழு நாட்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் வெறும் பூச்சிகளால் செய்யப்பட்ட உணவுகள் விற்பனை செய்யப்படுகின்றன. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பசிபிக் தீவுகளில் நூற்று ஒரு வகையான பூச்சி இனங்களும் அமெரிக்கா மற்றும் கனடாவில் தொன்னூற்றி ஐந்து வகையான பூச்சிகளும் உணவுகளோடு சேர்த்து தற்போது உட்கொள்ளப்பட்டு வருகின்றன.